குலதெய்வம் பேசாம இருக்கிற நாள் எது? எல்லா நாள்லையும் சாமி பேசுமா, குலதெய்வம் பேசுமா அப்படின்னா பேசும். சரிங்க, ஏதாவது ஒரு நாளில் சாமி பேசலை அப்படின்னா அது எந்த நாளாக இருக்கும் அப்படின்னு நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, குலதெய்வம் பேசாமன்னு இல்லை, அந்த குலதெய்வத்தோட அந்த சக்தியானது அந்த வலிமை குறைந்து காணப்படும் நாளானது அமாவாசை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அமாவாசை நாளன்று தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக ஒரு சில செயல்கள் செய்யப்படுது அப்படின்னா அந்த அமாவாசை நாளன்று அவங்களுக்கு எளிதாக வந்து அது அவங்கள வந்து தாக்கிரும். அது அவங்கள வந்து எளிதாக எப்படி சொல்றது அப்படின்னா எளிதாக சென்று அடைஞ்சிரும். ஏன் அமாவாசை? என்னங்க அமாவாசை பௌர்ணமி தானங்க குலசாமிக்கு உகந்த நாள், அந்த நாளை போய் இப்படி சொல்றீங்க, அமாவாசை எப்படி சொல்லலாமா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். இருந்தாலும் இதை வந்து ஏதோ நானாக அதை ஜோடிச்சு நானாக என்னுடைய கற்பனைக்கு நான் சொல்லலை. அமாவாசை நாளால் நடந்த ஒரு சில செயல்கள், அன்பர்கள் உணர்ந்த ஒரு சில செயல்களை வச்சுதான் நான் இதை கூட அன்பர்கள்ட்ட சொல்கிறேன். ஏன் அமாவாசை? ஏன் அமாவாசையில் என்ன, ஏன் தெய்வம் பேசாதா அப்படின்னா பேசாதுன்னு கிடையாது. அந்த தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா அந்த நேரங்களில் தீய சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம், புரிகிற மாதிரி. இப்போ ஏன் அமாவாசை ஒரு சில நாட்கள்லாம் கடுமையான எப்படி சொல்றது அப்படின்னா செய்யக்கூடாத செயல்கள்லாம் அந்த அமாவாசை அன்று இரவு தான் அன்று நடக்கும். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு நான் சொல்ல ஆசைப்படுறேன், அப்பா அன்பர்களுக்கு இது புரியும். ஒரு சாமி ஆடி இருக்காரு, அவர் மேலே சாமி வருது, எல்லா நாளும் நல்லா இருக்காருங்க. ஆனால் அமாவாசை அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா அமாவாசை அன்று இரவு அவருக்கு உடல்ல ஒரு சில மாற்றங்கள் தெரியுது. எப்படி அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த உயிர் சக்தியான தெய்வ சக்தி பிரித்தெடுக்கிற மாதிரி அவருக்கு ஒரு சில கனவு, உடல்ல மாற்றம், உடம்பு கட்டப்படுது, வாய் திறக்க முடியல, கை கால் அசைக்க முடியல, கால் நகட்ட முடியல, எழுந்திருக்க முடியல. அப்ப அந்த இடத்துல அவர் மனசுக்குள்ளேயே அந்த குலதெய்வங்களையும் எல்லா தெய்வங்களையும் நினைக்கிறாரு, முடியல. மறுபடியும் ஓங்கி குலதெய்வத்தை உறக்க நினைக்கிறாரு. நினைச்ச சோருக்கு கை கால் எல்லாத்தையும் உதறி தள்ளி வேகமா எந்திரிச்சு வெளியே வர்றாரு. அப்ப ஏன் அந்த இடத்துல அந்த குலதெய்வம் நினைச்ச கணம் வரல?
அப்படின்னா, அதாவதுங்க தெய்வத்துக்கு மேலே எதுவும் கிடையாது. என்னங்க அப்போ அமாவாசையில் சாமி பேசாதுன்னா அப்போ அந்த அந்த நாளில் எதுவுமே செய்யலாமா? தீய சக்திகளுக்கு அது உறுதுணையாக அந்த நாள் இருக்குமா அப்படின்னு நீங்கள் அன்பர்கள் கேட்கலாம். கிடையவே கிடையாது. ஆனால் அந்த அமாவாசை நாளில் ஒரு சில தீய செயல்கள் செயல்பட்டு வெற்றி அடைகிறதுக்கு உறுதுணையாக அந்த அமாவாசை நாள் அமையும்னு நான் சொல்ல வருவேன். குலதெய்வ சக்தி குறையும், அந்த நாளில் பேசும் பேசாதுங்கிறது அதிகபட்சம், அடுத்தபட்சம். ஆனால் அந்த நேரத்தில் அமாவாசை நாளில் தெய்வ சக்தியை விட தீய சக்திக்கு அதனுடைய உக்கிரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு அன்பர்கள் பகிர்ந்து கொண்டதை வச்சு நான் இதை வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதுக்காக அமாவாசை நாளில் வந்து நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அமாவாசை நாள் அப்படிங்கிறது குலதெய்வ சக்தி அதனுடைய வலிமைகள் ஒரு சில எல்லைகளில் குறைஞ்சாலும் முன்னோர்களோட சக்தி அதிகமாக பேசப்படுற நாள் அமாவாசை. என்னங்க, குலதெய்வம்னாலே முன்னோர்கள் தானேங்க, அதான் சொல்ல வரேன். அப்ப அந்த நாம வணங்குற குலதெய்வம் அந்த இடத்துல அதனுடைய சக்தி அதனுடைய வலிமை குறைஞ்சு ஒரு சில நேரங்கள்ல காணப்பட்டாலும் என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய தகப்பன், என்னுடைய பாட்டன், தாத்தன், ஓட்டன், எனக்குன்னு தனிப்பட்டு ஒரு சில முன்னோர்கள் அவங்களுடைய சக்தி இருக்காங்கல்ல, அந்த தெய்வ சக்தியோட ஆதிக்கமும் அதிகமா இருக்கும். அதே சமயம் அவங்க என்னுடைய குலதெய்வ சக்தியோட ஒன்றிணைந்து காத்துக்கிட்டு தான் நம்மளை இருப்பாங்க. அதனால யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இன்னைக்கு ஏன் இந்த அமாவாசைனால சொல்றேன் அப்படின்னா, சாமி ஆடிகள் இது போன்று ஒரு சில உடலாலும் உள்ளத்தாலும் ஒரு சில நிகழ்வுகளை அனுபவிக்கிற சாமியாடிகள் என்ன பண்ணணும் அமாவாசை நாள்ல? இல்லைங்க, நான் மலவோல என் சாமியை நம்புறேங்க, என்ன ஆனாலும் அமாவாசை நாள் தாங்க என் சாமியெல்லாம் ஊக்கமா பேசும். உண்மை, சத்தியமான உண்மை. குலதெய்வ அமாவாசை நாட்கள்ல ஊக்கமா பேசும், நான் மறுக்கலை. ஆனா இருந்தாலும் 100க்கு 99% ஊக்கமாக பேசினாலும் 1% அந்த தெய்வம் அந்த இடத்துல கொஞ்சம் மௌனம் சாதிக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்க, என்ன பண்றது? ஆமாங்க, எனக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு அமாவாசைனால, நான் என்ன பண்றது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அந்த நேரத்துல அது போன்ற அந்த அமாவாசை நாட்கள்ல யாருக்குமே தெரியாது. வருஷத்துல 10 வருஷத்துல அல்லது சாமி வந்த புதுசுல தான் இது மாதிரியான விஷயங்கள் தெரியும். அப்படி தெரியும் போது ஒரே ஒரு எலுமிச்சங்கனியை உங்க குலசாமியை நினைச்சு நீங்க உங்களுடைய தலையணையில வச்சுக்கிறணும். அப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படியே ஏதாவது ஒண்ணு உங்களை சாடி வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த எலுமிச்சங்கனி பேசும், அந்த தெய்வகனி உங்களை பாதுகாத்து நிற்கும். அப்படியே உடம்புல தெரிஞ்சிருச்சுங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்கள் சாமியை பேரோட உறக்க நீங்கள் சொல்லி உச்சரித்து, ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வத்தையும் நீங்கள் நினைங்க. உறக்க உச்சரித்து எழுந்து நீங்கள் அந்த எலுமிச்சங்கனை எடுத்து உங்களை சுற்றி நீங்கள் வெளியே மிதிச்சிங்க அப்படின்னா இது போன்ற சின்ன அச்சாட்டம் அசலாட்டம்லாம் இருக்காது. அந்த எதிர்மறை சக்திகளோட அந்த ஆதிக்கமானது அங்கே அடக்கப்படும். அதனால் அன்பர்கள்ட்ட ஏன் அமாவாசை நாளில் வந்து ஏன் இது வந்து தெய்வம் குலதெய்வம் வந்து 100க்கு 100% ஏன் பேச மாட்டுது அப்படின்னு நான் சொல்ல வரல. 100க்கு 100, 100க்கு 99% பேசும். அந்த 1% கொஞ்சம் வலிமையின்றி காணப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே சமயம் அந்த நாளில் தீய சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு 100க்கு 100% உண்மையாக நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அமாவாசை நாட்களில் அதனுடைய சக்தி அபரிவிதமான வளர்ச்சி, அபரிவிதமான சக்தி கண்டிப்பாக அந்த தீய சக்திகளுக்கு கிடைக்கப்பெறும்ங்கிறது யாவரும் அறிந்த உண்மை. அதனால அமாவாசை நாள் இதுக்கு என்ன பண்ணணும் தெரியுங்களா? குலசாமியை எந்த நாள் வணங்க மறந்தாலும் அமாவாசை நாளில் கண்டிப்பாக வணங்கணுங்க. ஒரு குலதெய்வ கோவில் அப்படின்னா பௌர்ணமி அமாவாசை 2 நாள் அங்கே பூஜை நடந்துக்கிட்டே இருக்கணும். பௌர்ணமியை விட அமாவாசைக்கு அதிகமான பூஜை கொடுக்கணும், தெய்வத்தை ஊக்கப்படுத்தணும், வலிமைப்படுத்தணும். அதனால உங்க அன்பர்கள் யாராவது அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்க குலசாமி கோவிலில் இது போகிற அமாவாசை நாட்கள்ல பூஜை புனஸ்காரம் நடக்கலை அப்படின்னா அந்த பூஜையை கொடுக்க சொல்லுங்க, தெய்வத்தோட சக்தியை அதிகப்படுத்த சொல்லுங்க, ஊக்கப்படுத்த சொல்லுங்க. அப்படிங்கிறதுக்காக தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.